டேய் கழுத, நின்றுக்கிட்டே தூங்கிட்டு இருக்கான் பாரு. ஏண்டா ஒண்ணுதான்?
ஏம்மா பின்ன தூங்காம என்ன பண்ணுவாவ? இன்னைக்கு காலையில தான் அங்கிருந்து வந்தோம். உடனே ட்ரெஸ் எடுக்கணும் கிளம்புன்னு நிக்க. என்னதான் பண்றதுனே தெரியல. தூக்கம் வராதோ பின்ன.
ஏய் ஏன்டா இப்படி பேசுற? கல்யாணத்துக்கு இன்னும் 10 நாள் தானே இருக்கு. நிச்சய புடவை எடுக்கணும், கல்யாண புடவை எடுக்கணும், நகை எடுக்கணும், எவ்வளோ வேலை இருக்கு. அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துட்டு இருக்காவல. அது போக இன்னும் கல்யாணம் கூட ஆகலை இவனுக்கு. அதுக்குள்ள முட்டி சத்தம் போல உட்காந்து தூங்கணும் கீழே சொல்லிட்டு இருக்கலாம். ஒன்னெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுனே தெரியல போ. என்ன சம்மந்தி ஒரே சவுண்டெல்லாம் இருக்கு, என்னாச்சு?
ஏய் வா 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 ரதி, வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க? எப்போ வந்தீங்க?
நீங்கள் சண்டை போட்டுட்டு இருக்கும் போதே நாங்கள் வந்துட்டோம். என்னாச்சு?
ஐயா மருமகளே, சண்டைலாம் ஒன்றும் இல்லைம்மா. இன்னைக்கு தான் என் மாமா வீட்டில இருந்து நாங்கள் நேற்று கிளம்பி நீ காலை தான் வீட்டுக்கு வந்து பார்த்துக்க. கல்யாணத்துக்கு நேரம் இல்லைல்ல, 10 நாள் தானே இருக்கு. அதுக்குள்ள நம்ம நிச்சய புடவை, கல்யாண புடவை, நகை நட்டு எல்லாம் எடுக்கணும்ல. அதான் இவள காலை முறைங்க வந்துட்ட உடனே குடிச்சு கிழிச்சு சாப்பிட்டு கிளம்புவான்னு உட்காந்து நின்றுட்டு தூங்கிட்டு இருக்கான் பார்த்துக்க உன் புருஷன். நீ என்னதான் பண்ண போறியோ?
<laughs> இவ்வளோதானா? விடுங்க அத்தை, அதெல்லாம் நான் பார்த்துப்பேன் கல்யாணத்துக்கு அப்புறம். அவரை எங்கே தொட்டா எங்கே நடப்பாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஆ சரி சரி, கிளம்புவோமா. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நம்ம கடைக்குள்ள போயிடும் பார்த்துங்க.
ஆ போயிடலாம் அத்தை. டைம் இருக்குது. டிரைவரை வர சொல்லியிருக்கேன். அப்படியே ஏதோ என் தங்கச்சி மீனாவும் கிளம்பிட்டு இருக்கா. ஒரு 2 மினிட்ஸில் வண்டி வந்துடும், நம்ம போயிடலாம்.
வாங்க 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 வாங்க. ரெண்டு சம்மந்த குடிக்காரரும் இங்கே தான் இருக்கீங்க போலுங்க. எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நாங்கள் நல்லா இருக்கோம்க்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம். என்ன வந்தது வந்தாலும் கிளம்புறீங்க? ஒரு சாப்பிட்டுக்கிட்டு போக வேண்டியதானே? ஏக்கா சாப்பாடு ரெடியா இல்லையோ? சீக்கிரம் ரெடி பண்ண வேண்டியதானே? சம்மந்தியாரும் வெளியில வச்சு நின்று பேசிட்டு இருக்கீங்களே, போய் சாப்பிட்டுக்கிட்டு போறீங்க, கிளம்புங்க. நல்ல நேரம் எப்போ வேணா வரும் போகும். ஆமா நானும் மறந்துட்டேன் பாருங்க. சுமதி என்னைக்காவது ஒரு நாள் தான் இப்படி பேசுவா. நம்ம அதை டப்புன்னு பிடிச்சிக்கணும். வாங்க சாப்பிட்டுக்கிட்டு பொறுமையா போவோம். ஐயோ நீங்க வேற, நம்ம அதை போய் எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். இதுல என்ன இருக்கு? சீக்கிரம் வாங்க கிளம்புவோம். ஏன் வண்டிக்கு சொல்லியிருக்கீங்களா?
ஆமாங்க்கா சொல்லியிருக்கு. இன்னும் ஆளை காணோம். வேற வண்டி தான் பார்க்கணும் போலயே.
ஏன் அதெல்லாம் உனக்கு எதுக்குப்பா கஷ்டம்? நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கான். நான் சொன்னா இப்போ வந்துருவான். செத்த நேரம் வெயிட் பண்ண.
சரி சரிக்கா, கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்க. ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சுல.
ம் சந்தோஷமா இருக்கியலோ? எப்படி போட்டு விட்றேன்னு பாரு. எடுத்து தொலைகிறான் நான் ஃபோனை.
ஹலோ, சொல்லுங்கக்கா. இன்னும் உயிரோடு தான் இருக்கேன், சொல்லுங்க. அவள் நினைவுகளுடன்.
டேய் பைத்தியம் மாதிரி முதல்ல பேசுறதை நிறுத்திட்டு அவங்க வீட்டுக்கு ஒரு பெரிய வேனை எடுத்துட்டு வா. ஒரு 7 சீட்டர் வேனு இல்லை ஏதாவது கார் எடுத்துட்டு வா. அவங்க ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க போல. இது ஒரு நல்ல சமயம் மீனாவை கரெக்ட் பண்ணுறதுக்கு. அவ்வளோதான் சொல்லுவேன். சீக்கிரம் வந்து சேரு. வச்சிடறேன்.
2 நிமிஷத்துல அங்கே இருப்பேன்.
என்னாச்சுக்கா சொல்லிட்டேலா? ஆமாம்மா சொல்லிட்டேங்க. ஆ வந்துகிட்டே இருக்காவ. ஒன்றும் கவலைப்படாதீங்க. 2-3 நிமிஷத்தில் வந்துருவாங்க. நீங்கள் அப்படி திண்ணையில உட்காருங்க, இல்லை உள்ள போய் காப்பி தண்ணி குடிச்சிட்டுங்க வந்துருவான்.
ச்சே, நம்ம ஆள் ஊர்ல இருந்து வந்துட்டா அதை கூட தெரியாம நம்ம இருக்கோம். அப்ப சுமதி அக்கா சொல்ற மாதிரி நம்ம வேஸ்ட் தான் போல. இனிமேட்டு கரெக்டா லவ்ல கரெக்டா ஃபாலோ பண்ணாதான் நமக்கு செட் ஆகும். ம். ஆனா இந்த சுமதி அக்கா எதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணணும்? இதுவே எனக்கு சந்தேகமா இருக்கு. நமக்கும் அவங்களுக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை. அப்புறம் எதுக்கு அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ண துடிக்கிறாங்க? இதுவுமே ஏதோ ஒரு பெரிய சந்தேகமாவே இருக்கு. எதுக்கும் அவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
ரிங் அடிக்குது. ம், சார் பெரிய ஆளாயிட்டார் போல. அங்கே இருக்கும்போது ஒரே ரிங்கில் ஃபோன் எடுத்துட்டு இப்போ நாலஞ்சு ரிங்கு போகுது. ம். ஏய் மீனா, what is surprise. நானே கால் பண்ணணும்னு நினச்சேன். எப்படி இருக்க? உன் ஞாபகமாகவே இருக்கு. ம், நம்பிட்டேன் சார். இங்கே இருக்கும்போது பின்னாடியே சுற்றிட்டு இருந்தீங்க. இப்போ அங்கே போயிட்டோன்னே காலே பண்ணுறதில்ல. நாங்கள் கால் பண்ணோம், ஹே சே கால் பண்ண நான் நினச்சேன், நீயே பண்ணிட்டேன் அப்படின்ற வேண்டியது. ம், என்ன பண்ணுற, எங்கே இருக்க?
நான் எப்போ ஒன்று தான் நினச்சிட்டு இருக்கேன். உன் ஞாபகம் இருக்கா? ஒரு நம்ம ஒரு ஸ்பாட்டில் மீட் பண்ணுவோம் பார்த்தியா? அந்த மரத்துக்கு கீழே ஒரு சிட்டிங் வுட், அங்கே தான் இருக்கேன். உன்னை தான் நினச்சிட்டு இருக்கேன். உன்னோட மெமரிஸ் எல்லாம் அப்படியே அந்த ரோட்டில் வாக் பண்ணும்போது எல்லாமே மைண்டில் இருக்குது. நீ என்ன பண்ணுற? ம், என்னமோ சொல்கிறேன். சரி, நான் வந்து எங்கள் அண்ணனுக்கும் ஒய்ஃபுக்கும் துணி எடுக்கணும்லடா. அந்த நிச்சயதார்த்த முகூர்த்த புடவை, அதுக்கப்புறம் வந்து மேரேஜ்க்கு வந்து புடவை, நகை நட்டு எல்லாம் எடுக்கணும்ல. ஸோ அதுக்கு போகிறோம். இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தோன்னா ட்ரெஸ் எடுக்க தான். பார்க்கலாம். சரிடா ரஞ்சித், நான் அப்புறம் பேசுகிறேன். ஆல்ரெடி அண்ணன் கூப்பிட்டான், செம கோவத்தில் இருப்பான். நான் கீழே கிளம்புறேன். நான் அப்புறம் மெசேஜ் பண்ணுறேன். ட்ரெஸ் எடுத்துட்டேன்னா உனக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன். சரியா? பாய் பாய் மீனா.
என்ன சமந்தி, ரதி ஏதாவது உங்ககிட்ட சொன்னாலா? என்ன புடவை எடுக்கணும், எந்த டிசைன்ல எடுக்கணும் ஏதாவது சொன்னாவளா? நீங்க வேற என்ன சமந்தி, அவிய எல்லாம் போன்ல குசு குசுன்னு பேசிக்கிறாவ, என்ன பேசணும்னு சொல்ல மாட்டாவ. நமக்கு என்ன தெரியும்? நான் கடைக்கு தானே போறோம், அவிகளுக்கு என்ன பிடிச்சதோ எடுத்துக்கிட்டோம். அதுவும் சரிதான். கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாக்குறீங்களா? என்ன மறந்துடாதீங்க, எனக்கும் பட்டு புடவை வேணும். என்ன மவளை இப்படி சொல்லிட்ட? உனக்கு இல்லாததா? உனக்கு என்ன புடவை வேணுமோ நீ எடுத்துக்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரியா? இதுக்கெல்லாம் போயிட்டு மறந்துட்டே கிறந்துட்டேன்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது. ஆ, ஏதோ வண்டி வந்துருச்சே, ஏதோ டிரைவர் வந்துட்டார் போலயே, சீக்கிரம் ரெடியாவுங்க. தம்பி நீங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணல சுமதி?
ஆமாங்க்கா, எனக்கு தான் ஃபோன் பண்ணாங்க. என்னாச்சு?
இல்ல இல்லப்பா, சும்மா தான் கேட்டேன். அவன் ஃபோன் பண்ணான்னு சொன்னாதே கடைசியில பார்த்தா நமக்கு தெரிஞ்ச பையனா இருக்கியே, வேற ஒண்ணும் இல்ல. ஒரு டிரைவர் தெரிஞ்ச தம்பியா, அப்ப நல்லதா போச்சு.
என்ன மீனா, அப்படியே பார்த்து ஷாக் ஆயிட்ட போலயே. ஆ, 2 நாளா உனதான் ஆளையே காணோம்.
டியர் வியூவர்ஸ், இந்த வீடியோவோட கண்டினியூஷன் உங்களுக்கு நெக்ஸ்ட் எபிசோட்ல வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாய். இந்த வீடியோவோட மற்ற எபிசோட் எல்லாம் ஃபேமிலின்ற ஒரு பிளேலிஸ்ட்ல இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்க.